பிரேசன் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் ஏசிக்கிற நான் மற்ற வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே மாணவர்களே வார்த்தை ஆஸ்வாதம் இந்த காலை வழியிலே தேமுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் நமக்கு போதுமானவராக இருந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார் கர்த்துடைய கரம் நம்மோடு இருந்து ஆசிர்வதிக்கிறதை நீங்களும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் இதுவரைக்கும் ஆசீர்வதித்தவர் என்னையும் ஆசீர்வதிப்பார் இந்த நாளிலும் கூட உங்களுக்காக உங்கள் சூழ்நிலையை கவனித்து கத்தூர் தீர்க்க தரிசனமான வார்த்தை பேசுகிறேன் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது பாருங்கள் இயசையாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள் நீ பயப்படாதே நான் உன்னோடனே இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அல்லே லூயா உங்களை பார்த்து தான் ஆண்டோர் சொல்லுகிறார் பயப்படாது உங்களை பார்த்து தான் ஆண்டோர் சொல்லுகிறார் திகையாது உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து கண்ணீரை பார்த்து துக்கத்தை பார்த்து வேதனை பார்த்து திகைத்து போயிருக்கிற உங்களை பார்த்து பயந்து போயிருக்கிற உங்களை பார்த்து குடும்ப நிலைமை போராட்டத்தை பார்த்து திகைத்து பயந்து போய் சோர்ந்து பலமிற்று போயிருக்கிற உங்களை பார்த்து நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கத்தர் சொல்லுகிறார் நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார் சோர்ந்து போகாதிருங்கள் பலப்படுத்துவார் சகாயம் பண்ணுவார் அவருடைய நீதியின் வலது கருத்தினாலே தாங்குவார் ஆபிரகாமை பாருங்கள் இந்த காரியங்கள் நடந்த பின்பு என்று ஆத்தியாகம் பதினஞ்சு ஒன்றிலே வாசிக்கிறோம் ஆண்டவர் அப்ரஹாம் மேல் ஒரு அன்பு வைத்தார் அவரை கைவிடாமல் அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு அவர் திரும்பவும் சந்தித்து பயப்படாதே நான் உனக்கு கேடகம் மகாபரி பலனும் இருக்கிறேன்னு சொல்லி தைரியப்படுத்துகிறார் நீங்கள் கூட ஏதோ ஒரு காரியம் நடந்து முடிந்ததுனால மனம் சோர்ந்த துக்கத்தோடு பலவீனத்தோடு இனி என்ன என்று கேள்வியோடு இருக்கலாம் கவலைப்படாது நீங்கள் நீங்கள் ஒன்றையும் இழந்து போவதில்லை தேவன் உங்களுக்கு பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறான் கண்ணீரின் பாதை கடன் பிரச்சனை வேதனை நிறைந்த சூழ்நிலை துக்கம் நிறைந்த பாடுகள் நிறைந்த வியாதி படுக்கை பல விதத்திலே பாதிக்கப்பட்டிருக்கலாம் எல்லா சூழ்நிலை குடும்பம் தனிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு வேலை சம்பாத்தியத்தில் எல்லாம் பிரயாசப்பட்டு பலனற்று போய் அல்லது சம்பாத்த இழந்துக்கும் கடனுக்கும் வட்டிக்கும் போய் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையை செய்ய முடியாமல் வீட்டு காரியங்களை செய்ய முடியாமல் மனம் கலங்கி இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி தைரியமாக இருங்கள் உங்கள் கோர்ட்டு கேஸ் ஆகட்டும் உங்களுக்கு விரோதமான ஆட்டும் நியாயமற்ற ஆட்டும் அது நடுவில் சொல்லுகிறாரு நீதியின் வலது கருத்தால் உன்னை தாங்குவேன் என்று மனம் கலங்காதிருங்கள் ஆண்டவர் எல்லா நிலையிலும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் அவர் பாருங்கள் மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர் சீஷர்களுக்கு சீசர்களுக்கு முதலாவது பூட்டின நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம் பயப்படாதிருங்கள் என்று சொன்னாராம் எனக்கு பெரியமானவர்களே சோர்ந்து போகாதிருங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார் பயப்படாத உன்னோடு இருக்கிறேன் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் வேலைக்கு போகும்போதும் வீட்டு சூழலின் மத்தியிலும் உங்கள் ஊழிய பாதையிலும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களுடைய விளைவினத்தின் நேரத்திலும் வியாதி படுக்கை நேரத்திலும் மனம் உடைந்த நேரத்திலும் யாருமே இல்லாத நேரத்திலும் தனிமையிலும் துக்கத்திலும் கண்ணிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் சொல்லி பலப்படுத்துகிறார் கண்களை முடி ஜெபிக்கலாமா மனம் கலங்கின உங்களுக்கு தான் இந்த தீர்க்கமான வார்த்தை இப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடுப்பீர்களா கொடுப்பீர்களா பிதாவே ஸ்தோத்திரம் ஜபிக்கிற அத்தனை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே பிசாசின் போராட்டத்தை நிமித்தம் எந்தெந்த காரியத்தின் நிமித்தம் பயந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது நீ கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை இறங்கி விடுவிக்கட்டும் அப்பா எந்தெந்த மனக்கலக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நானும் தேவன் என்று சொல்லி அந்தவரே ஒரு தாயைப் போல தகப்பனைப் போல நீர் பலப்படுத்தும்படி சகாயம் பண்ணும்படி தோளிலே சுமக்கும்படி தாங்கும்படி அப்பா யாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரின் தொடுவிராக ஒரு நன்மையும் இல்லையே என்று சொல்லி இயங்குகிற பிள்ளைகள் வேலை இல்லை என்று இயங்குகிற பிள்ளைகள் கடன் பிரச்சனை மாறவில்லை என்று இயங்குகிற பிள்ளைகள் தடை தாமதம் காரியம் இன்னும் நடக்கவில்லை என்ற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் சகாயம் பண்ணுவீராக நீதி இல்லையே நியாயம் இல்லை என்று இயங்குகிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்து நீதி பெறர் நீதியின் வலது கரத்தால் தாங்குவீராக ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதி வாலிப பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை பலனை கொண்டு வரட்டும் யாரும் இல்லாத நேரத்தில் போராடுற சத்துரு பாவ சோதனைகள் பிரச்சனைகள் குழப்பம்